தினமும் ஒரு முறையாவது வீட்டில் கற்பூரம் ஏற்றி வழிபடணும். இந்த சாம்பிராணி புகை போடுறது எதற்காக அப்படின்னா, அது இயற்கையிலே கொடுக்கக்கூடிய ஒரு பிசின், அதனுடைய வாசம், நறுமணம் எங்கே இருக்கிறதோ அங்கே லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும்ன்றதை நம்ம நிறைய பேசியிருப்போம். அதே மாதிரி தான் இந்த சாம்பிராணி புகை இப்போ வந்து நிறைய பேருக்கு அந்த ஸ்மோக்கிங் ஆகலை, நெஞ்சில் வந்து சளி கட்டுது, மூச்சு முட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரிஜினல் சாம்பிராணி, பால் சாம்பிராணி நீங்கள் போட்டீங்க, மெட்டிப்பால் சாம்பிராணிலாம் அந்த காலத்தில் தலைக்கு வந்து குளிச்சுட்டு அதை போட்டுட்டு வந்தாங்க உடம்பு சூடுக்காக. அதுக்கப்புறம் இப்போ நம்ம கற்பூரமாவது நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா கற்பூரம் கூட இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதில்ல, எல்லாம் நெய் தீபம் மட்டும்தான். ஏன்னா சுவாமி மலை ஏறி போயிடும், கற்பூரம் வந்து காட்டக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் சாஸ்திரத்தில் வந்து எதோ சொல்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் வந்து சுவாமி ரூமில் இருந்து கற்பூரம் ஏற்று வீடு முழுவதும் அந்த கற்பூரத்தை காமிச்சு கொண்டு வருவாங்க. ஏன்னா சுவாசத்தினுடைய இன்ஃபெக்ஷன், கண் திருஷ்டியினுடைய ப்ராப்ளம், பில்லி சூன்யங்கள், வாஸ்து தோஷங்கள், நம்ம வீட்டுக்கு வர்றவங்க போகிறவங்க அவங்களால ஏற்படக்கூடிய வாக்கு தோஷங்கள், இதெல்லாம் போகணுங்கிறதுக்காக தான் அந்த கற்பூரத்தினுடைய அதனுடைய ஆவி பட்டாலே, அந்த சின்ன அனல் பட்டாலே ஒரு சிறு நறுமணம், கற்பூர நறுமணம் அந்த வீடு முழுவதும் அப்படியே ஜொலிக்கும் அந்த வாசனை. நீங்கள் காலையில் சாயந்தரம் உங்கள் வீட்டில் கற்பூரம் கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப பெருசாக இவ்வளோ பெரிய கட்டி போட்டு திருவண்ணாமலை தீபம் மாதிரி ஏற்றணுன்ற அவசியம் கிடையாது. ரொம்ப அழகாக சின்னதாக ஒரு கற்பூரம் போட்டு சுவாமிக்கு வந்து நைவேத்தியெல்லாம் முடிஞ்ச பிறகு கற்பூர ஆரத்தி காமிச்சு வீடு முழுவதும் காட்டிட்டு வரணும். பெட்ரூமில் இருந்து ஹாலில் இருந்து எல்லா இடமும் நீங்கள் இந்த கற்பூர ஆரத்தியை வந்து காட்டிட்டு மறுபடியும் யதாஸ்தானமான சுவாமி ரூமுக்கு கொண்டு போய் சுவாமிக்கு காமிச்சிட்டு, சொல்ல மறந்துட்டேனே, உங்கள் வீட்டினுடைய தலைவாசலில் கூட அந்த கற்பூரத்தை ஒரு முறை அப்படி காமிச்சு வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது நல்லது. தலைவாசலுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. இஞ்சான் உடம்புக்கு எப்படி சிரசு பிரதானமோ அப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் தலைவாசல் பிரதானம். அந்த தலைவாசல் இருக்கிறதுனாலேயே தான் அந்த தலைவாசல் சரியாக அமைஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த வீடு கோலாகலமாக இருக்கும், லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், மன நிம்மதியோடு இருக்கும். ஆகவே இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்க இனிமேவாவது சாம்பிராணி புகை எனக்கு புகை ஆகாது சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கற்பூரம் தினமும் காலை மாலை, வெள்ளிக்கிழமை மட்டும் கிடையாது, அமாவாசை பௌர்ணமி மட்டும் கிடையாது, எல்லா நாளும் செய்யணும்னு சொல்லி SUBSCRIBE பண்ணிங்களா?